எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, இடையில ஒரு நாள் போட்டேன். ஆனால் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்ற விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு சின்ன பணி சுமையால் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதமாக வந்து வேலை இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு தான் வந்து கிடைக்கிற இடத்துல பார்த்துட்ருக்கேன். ஏதோ ஏதோ குறைவான ஒரு கூலியில் வேலை பார்த்துட்ருக்கேன். நேற்று இந்த வாரம் முழுக்கவே வந்து அந்த மாதிரி ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறதால, கொஞ்சம் வெயிலுக்கும் அதுக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதால எனக்கு வந்து ரெஸ்ட்டே கிடைக்கல, ஃப்ரீ டைமே கிடைக்கல. அதனால் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து என்னோடய மகனோட ஸ்கூல் ஃபீஸ் தான். ஓகேங்களா? இது எல்லாரோட வாழ்க்கையிலும் இந்த பர்டிகுலர் மந்த்து வந்துட்டால் நம்மளோட மைண்ட் செட்டு வந்து இது எத்தனை பேருக்கு உண்மை, எத்தனை பேருக்கு இது வாழ்க்கையில் நடக்குது அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு பர்டிகுலர் மே மந்த்து வந்துட்டால் ஜூன் மந்த்துக்கு நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுமே, எல்லாமே செட்டில்டாக ஒரு சேவிங்ஸில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அந்தந்த தேவைக்கு அப்பப்போ தான் நம்மளாம் தயார் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். அதனால் இதெல்லாம் யோசித்து யோசித்து பார்த்து நம்ம வீடியோ போடலை. எல்லோரும் மாதிரியும் ஒரு வீடியோ போட்டால் வியூஸ் வரும், வியூஸ் மூலமாக பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச் நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கெஸ்ஸிங் எடுக்காமல் வேலை பார்த்துக்கிட்டே ஏதோ ஒன்று யாரோ தானே யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு மனசாட்சிக்கு விரோதம் பண்ணிவிட்டு ஒரு கணிப்பு எடுத்து கொடுக்கலாம். ஆனால் நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி உங்கள் எல்லாரையுமே வந்து கேட்டுக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நஷ்டம் அடையாதீங்க, எங்கேயோ போயிட்டு யாரோட கணிப்போ விலையை கொடுத்து வாங்கி அதை வந்து நஷ்டம் அடையாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, நானுமே ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணேன் அப்படின்னா அது நல்லா இருக்காது. அதனால் எனக்கு நான் கணிப்பு எடுக்கலை கணிப்பு எடுக்கலை அதனால் நான் கணிப்பு வீடியோ உங்களுக்கு கொடுக்கல. வாட்ஸ்அப் குரூப்புக்கு அந்த நேரத்துக்கு என்ன கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு என்ன கணி கணிப்பை மார்க் பண்ணுறனோ, ரெண்டரை மணிக்கோ ரெண்டு மணிக்கோ. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எல்லா கணிப்புமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ரெண்டு ரெண்டே காலுக்கு மேலே எனக்கு லன்ச் டைமு அப்படின்னு ஏதோ ஒரு ஒதுக்கும் போது அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதை அப்படியே நான் போடுறேன். அதை நான் வீடியோவாக நான் போட்டால் யாருக்கும் யூஸ் இல்லை. கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட ஒரு நாள் நான் போட்டேன், ஒரு நம்பரில் மிஸ் ஆயிருச்சு, ஃபோர் டிஜிட்டே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழு வரும்போது ஐம்பத்தி ஏழு வந்து எல்லாருக்கும் எட்டாயிரக்கும் பாக்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ இது போல் தான் என்னோடய இப்போதைக்கு ஒரு மனக்கசப்பு மன மன சுமையே வந்து இந்த பண தேவை. இதனால் நேற்று யோசித்து யோசித்து பார்த்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்கலாம், என்னோடய கூகுள் பே நம்பரை கொடுத்துட்டு ஃபோன்பே நம்பரை கொடுத்துட்டு உதவி கேட்கலாம். அதாவது நம்ம குழந்தைய எப்படி படிக்க வைக்கணுன்றது நம்மளோட நம்மளோட இஷ்டம். ஒரு அண்ணன் ரெண்டு பேரும் மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாவது மெசேஜை சொல்கிறேன். ஒருத்தர் வந்து என்னப்பா எப்போ பார்த்தாலும் பணம் கேட்குற அப்படின்ட்டு, பண தேவை பண தேவைன்னு சொல்கிற அப்படின்ட்டு. ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எப்போவுமே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு இப்படியே சொல்லிட்டு இருந்தேன். அப்போல்லாம் இந்த கமாண்ட் வரல. அப்போவும் வந்து சில மனிதர்கள், சில மனம், சில வந்து மோசமான மனநிலை கொண்ட மனிதர்கள் அப்போவும் ஒரு மெசேஜ் போட்டாங்க, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க உதவி பண்ணுங்க, அடுத்தவங்க உதவி பண்ணுங்க, அடுத்தவங்க உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறியே அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்னோடய இண்டிவிஜுவல், என்னோடய கஷ்டம், என்னோடய கஷ்டத்துக்கு நான் இணங்க ஒரு உதவி பண்ணுங்க, எல்லாருமே எனக்கு உதவி பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, என்னால் யாராவது எப்போயாவது ஒரு பலன் அடைஞ்சிருப்பாங்க, அவர்கள்கிட்ட ஏதாவது நம்மளுக்கு உதவி உதவி கிடைக்கும், நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு நேற்று நான் டைப் பண்ண விஷயம், என்னோடய மகன்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு பேருக்கு ஸ்கூல் ஃபீஸு. அந்த கேட்டால் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, அந்த ஒருத்தர் தான் மெசேஜே போட்டார், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாமே அப்படின்ட்டு. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. எல்லா ஸ்கூல்லேயும் நல்ல கல்வி, தரமான கல்வி தான் இப்போதைக்கு கிடச்சிட்ருக்கு. ஆனால் நான் சேர்த்துட்டேன், மூணு வருஷம் நாலு வருஷம் முன்னாடியே சேர்த்துட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பசங்களையும் பார்க்கணும். அதாவது இப்படி தான் படிக்க வைக்கணும்னு கிடையாது, கஷ்டப்பட்டாவது படிக்க வைக்கணும். எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது அந்த படிப்புன்றதை அவங்களுக்கு கொடுத்துட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் நான். ஏன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அதனால் நான் ஒன்றையும் கெட்டு ஒன்றையும் போகலை. ஆனால் என்னோடய பிள்ளைகளை வந்து நான் ஆரம்பத்துலேயே வந்து தனியார் பள்ளியில் நான் சேர்த்தேன். அதுக்காக அரசு பள்ளி வந்து எதுவும் ரொம்ப வளர்ச்சி இல்லாததோ அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. அந்த மாதிரி நீங்களே ஒரு விஷயத்தை உருவாக்கிறாதீங்க. படிப்புன்றது அவர்களோட பெற்றோர்களோட விருப்பம். என்னோடய பசங்களை நான் அங்கே படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் எந்த மாதிரி விஷயத்துலனா கூட எப்படின்னா கூட அவனுங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டிடலாம், கட்டணும். அதுதான் வந்து என்னோடய ஒரு கடமை. அதனால் இப்படி தான் கட்டணுன்றது இல்லாமல் எப்படி வேணால் கட்டலாம். நான் கடனை உடனே எங்கேயோ நான் அசிங்கப்பட்டு கூட என் பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து டீமோட்டிவ் பண்ணுற மாதிரி ஒரு நான் மெசேஜ் ஆரம்பத்துலேயே நான் போட்ட விஷயம் என்னென்னா, உதவி பண்ணலை அப்படின்னா கூட இப்போ நான் இவ்வளவும் மன வருத்தத்தில் தான் நான் பேசிகிட்ருக்கேன். என்னடா இது ஒரு வாரம் பத்து நாள் வீடியோ போடல, அதை யாரும் விசாரிக்கலை. ஆனால் வந்து ஒரு மெசேஜ் வந்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டதால் மட்டுமே ஒரு ஒரு பேட் கமாண்டு, மனம் வருத்தமாகி மறுபடியும் அந்த மெசேஜை நான் டெலீட்டும் பண்ணிட்டேன். ஓகேங்களா? தூத்துக்குடியிலேருந்து ஒரு அண்ணன் மட்டும் காலையில் ஒரு ஏழே கால் எட்டு மணிக்கு ஒரு தொண்ணூறு நைன் ஹண்ட்ரடு அமுச்சு விட்டார். நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான் இப்போ நான் காலையில் போட்டதுக்கு நைன் ஹண்ட்ரட் கிடச்சிது. ஆனால் அறுபதாயிரம் தேவை தேவைன்ற இடத்துல நைன் ஹண்ட்ரட் கிடச்சுன்னா அந்த அண்ணனுக்கு நான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னா, இந்த மாதிரி வந்து நான் கேட்ட இடத்துல இந்த மாதிரி எனக்கு ஒரு பதில் வந்தது.
நான் எப்படி வேண் எப் இப்படி என் பசங்களை வந்து எப்படின்னா படிக்க வச்சிடணும், நல்ல படிப்பை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நான் எதிர்பார்த்து நான் கேட்டேன். ஏன்னா அந்த ஒரு பணி சுமை, அந்த ஒரு வேலையினால் தான் நான் வந்து வீடியோ போட முடியல. என்னால் சம்பளம் குறைவு, வேலை அதிகம். அதனால் என்னால் பேலன்ஸ் பேமெண்ட் ரெடி பண்ண முடியல. சரி, என்னால் யூஸ்ஃபுல் ஆனவங்க யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்கன்ற ஒரு மன மனதில் தான் நான் வந்து கேட்டேன். அதனால தான் அதில் வந்து நான் கூகுள் பே நம்பர் வந்து eight nine three nine one five nine eight zero nine அப்படின்னு சொல்லி அதில் டைப் பண்ணி கூ கூகுள் பேவோ ஃபோன்பேவோ உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அதுக்கு கைமாறு பண்ணக்கூடிய விதமாக இப்போதைக்கு தற்காலிக கைமாறாக என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் நான் இணைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த கைமாறாக என்னால் என்ன உங்களுக்கு பெஸ்ட்டாக கணிப்பு எடுத்து கொடுக்க முடியுமோ அந்த கணிப்பை நான் எடுத்து கொடுக்குறேன். இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும். நீங்கள் காசை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி காசை கொடுக்க முடியாது. என்னால் என்ன முடியும், எனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை தான் உங்கள்கிட்ட நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் தான் பயன்படுவீங்க அப்படின்ற விதத்தில் தான் நான் டைப் பண்ணி போட்டேன். ஸோ அது அவருக்கு தவறாக போயிடுச்சு. நான் மறுபடியும் ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். கேட்குறது தப்பு கிடையாது. ஆனால் அதை எப்படி அணுகும், எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும், எனக்கு எந்த மாதிரி திட்ட போகிறீங்க, எந்த மாதிரி கேட்க போகிறீங்கன்றது தான் இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களால் உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அதை தேவையில்லாத வார்த்தைகளை கொண்டு மனதை இன்னும் காயப்படுத்திடாதீங்க, ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கணிப்பு, நான் எந்த இன்றைக்கி வந்து சைட்டில் வந்து இன்ஜினியர் வந்து இன்றைக்கி லீவு, ஏதோ ஒரு அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்றதால இன்றைக்கி ஒரு நாள் வந்து சைட் ஒர்க்கு லீவு. அதனால் நான் வந்து இயர்லியாக இன்றைக்கி வீடியோ, அது இதுவே லேட்டு தான் இருந்தாலும் வீடியோ நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்டில் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன், நல்ல க்ளூ நம்பரில் கிடச்சிருக்கு. டபுள்ஸ் தான் வந்து இந்த இந்த ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு. பிசி டபுள்ஸ் வந்தது, ஏபி டபுள்ஸ் வந்தது, அடுத்தது ஒரு டபுள்ஸ் வந்தால் ஏசி டபுள்ஸ் வரணும். அப்படி தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து க்ளூ நம்பரை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் எயிட் சிக்ஸ் மூணு நம்பரை கால்குலேட் பண்ணலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் எயிட்டுன்னு ஒரு பக்கம் வருது. ஸோ சிக்ஸ் ஃபோர் எயிட்டுக்கு நான் வந்து அகெயினாக வந்து ஃபைவ் நைன் ஃபைவ் ஒரு க்ளூ வைக்கிறேன். இதை வந்து சில பேருக்கு வந்து இந்த மாதிரியும் க்ளூ நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் எயிட் சிக்ஸுக்கு ஃபைவ் நைன் சிக்ஸுக்கு முதல் ஃபைவ், ஃபோருக்கு ஃபைவ், எயிட்டுக்கு நைனு, சிக்ஸுக்கு ஃபைவ். அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் இந்த பேட்டர்னில் பாருங்கள். இந்த பேட்டர்னில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும்.
சிக்ஸ் ஃபோர், அதாவது இங்கே பாருங்கள் சிக்ஸ் ஃபோர் எயிட்டு, அதே மாதிரி இங்கே சிக்ஸ் ஃபோர் செவன். ஓகேங்களா? Six four eight six four seven. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் த்ரீ. ஓகேங்களா? த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் த்ரீ நேற்று வந்தால் ஃபோர் டிஜிட்டு. ஸோ டவுன் பேட்டர்னில் இங்கே டவுன் பேட்டர்னில் இங்கே வந்து ஒன் ஒன் செவன் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே மார்க் பண்ண போக போகக்கூடிய இடத்துல நம்மளுக்கு டவுன் பேட்டர்னில் மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா மேல் பேட்டர்னில் மேட்ச் ஆகணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் எயிட்டுக்கு நம்ம வந்து இங்கே டவுன் எடுக்கிறது ஃபைவ் டூ எயிட் டூ. அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த ஏசி டபுள்ஸ் இந்த இடத்துல ஒரு இடத்துல வருது. அதனால் இந்த கணிப்பு வந்து ஓரளவுக்கு சூட்டபிள் ஆக இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஃபோருக்கு கீழே தான் ஆரம்பிக்குது. அதனால் இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா டியும் ஏவும் ஏசி டபுள்ஸ். ஓகேங்களா? டியும் ஏவும் ஏசி டபுள்ஸ். ஸோ ஸோ இன்னி இன்னைக்கு மெயினாக மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிசி டபுள்ஸ் வந்து கம்ப்ளீட்டடு. ஓகேங்களா? டபுள் செவன் கம்ப்ளீட்டடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஏபி டபுள்ஸ் வந்து டபுள் சிக்ஸ் கம்ப்ளீட்டடு. அடுத்தது பை லக்கு ஒரு இது வந்து அங்கே கணிப்பில் இல்லாத கணிப்பு நான் கொடுக்குறேன். ஏசி டபுள்ஸ் ஒரு வேளை ஸ்டெப்பு மேலே போச்சுன்னா டபுள் எயிட்டு, இல்லை ஒரு ஸ்டெப்பு கீழே வந்தால் டபுள் ஃபைவ். ஓகேங்களா? அடுத்தது ஏசி மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் பவரில் எடுக்கலாம். பவரில் போச்சுன்னா டபுள் ஒன்று டபுள் டூ. ஓகேங்களா? சேம் நம்பர் நான் கொடுக்குறது சேம் நம்பர். அதாவது இதுக்கு வந்து டுவெண்ட்டி டூ, இதுக்கு வந்து இது, இதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்பர் இது, அதே மாதிரி இதுக்கு பிகினிங் நம்பர் இது, அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் இங்கே எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுக்கு இன்றைக்கி இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆனது வந்து five five two eight two. ஓகேங்களா? இது வந்து இந்த இடத்துல வந்தது. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து அந்த ஃபைவ் நைன் ஃபைவ்க்கு மேட்சிங் ஆகக்கூடியது zero three zero five zero three zero five. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து டாப் கிளாஸ் வந்து இப்போ இருக்கக்கூடியதில் வந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நம்பரில் இந்த இந்த பர்டிகுலர் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் நம்பர் நம்மளுக்கு மெஜாரிட்டியாக இருக்குது, டாப்பில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து பை லக்காக வந்து டவுட்ஃபுல் பண்ணி சும்மா ஷார்ட்டாக சும்மா சிம்பிளாக வந்து நீங்கள் கணிச்சு எழுதணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து சும்மா சிம்பிளாக எழுதுங்க. ஓகேங்களா? நம்பர் அதிகம்னு ஃபீல் பண்ணாதீங்க. இதை வந்து யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுடுங்க. Three six three two six ஜீரோ நைன் டபுள் ஒன்று, அடுத்தது zero nine zero two, zero nine zero two ஓகேங்களா? அடுத்தது three three double seven, three three double seven. இது கொஞ்சம் ரேர் நம்பர், ஸோ யூஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல. Double three double seven. அப்புறம் five two five eight two, two five eight two. இதெல்லாம் அடிஷ்னல் நம்பர் தான், யூஸ் பண்ணணுன்ற நெசசரி இல்லை. முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுடுங்க. ஏன்னா இது பை லக்காக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தெரியாமல் தான் உங்களுக்கு டைப் பண்ணிட்டு போட்டுட்ருக்கேன். So eight eight zero zero two. So A B doubles வராது, அதனால் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. Two seven three four two seven three two five double one ஓகேங்களா? Two five double one. So B C டபுள்ஸும் கிடையாது, அதனால் இதையும் வந்து ஓரளவுக்காக யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ண வேண்டாம். செவன் எயிட் த்ரீ செவன் இப்போ ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட். இது இந்த பேட்டர்னில் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் வரைக்கும் நான் டிக் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூணு, இதில் வந்து மூணு பேட்டர்ன் ஓகேங்களா? அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு ஓகேங்களா? நான் இதை வந்து கட் பண்ணுறேன், தைரியமாக கட் பண்ணுறேன். Two five double one eight double zero two nine zero nine double one double three double seven. வாய்ப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலர் எண்கள் மட்டும் நான் வந்து உங்களுக்கு டைப் பண்ணி போடுறேன். த்ரீ மறுபடியும் சொல்கிறேன், மூணு ஏழு ஒன்பது ஐந்து, மூணு ஏழு ஒன்பது அஞ்சு, நாலு ரெண்டு ஏழு மூணு, நாலு ரெண்டு ஏழு மூணு, ஏழு எட்டு மூணு ஏழு, ஏழு எட்டு மூணு ஏழு, ஆறு மூணு ரெண்டு ஆறு, ஆறு மூணு ரெண்டு ஆறு, ஜீரோ ஒன்பது ஜீரோ ரெண்டு, ஜீரோ ஒன்பது ஜீரோ ரெண்டு, ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு, ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு. இப்போ எட்டு ரெண்டு அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு ஏரியாவில் வருது. ஸோ அதை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து எட்டு ரெண்டு இதை வந்து நம்ம டைப் பண்ண போகிறோம். அடுத்தது இருபத்தி எட்டு, அதை அப்படியே உல்ட்டாவை போட்டு இருபத்தி எட்டு ஓகேங்களா? இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேட்டர்ன், இம்பார்ட்டண்ட்டான ஒரு டபுள் போர்டு நம்பர், இம்பார்ட்டண்ட்டான number eight two two eight ஓகேங்களா? இதில் இருக்கிறதுல அடுத்தது ஃபைண்ட் அவுட்டில் நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் ஓகேங்களா? முப்பத்தி அஞ்சு யூஸ் பண்ணலாம், முப்பத்தி அஞ்சு யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இங்கே டைப் பண்ணி போடுறேன். ஸோ தொண்ணூறு தொண்ணூறு ஓகேங்களா? அடுத்தது எயிட் செவன் ஓகேங்களா? எயிட் செவன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே பவரில் எடுத்து செவன் த்ரீ ஓகேங்களா? பவரில் எடுத்து செவன் த்ரீ, மேலே இருக்கிறது இம்பார்ட்டண்ட் ஓகேங்களா? அடுத்தது இங்கே சொன்ன மாதிரி தேர்ட்டி ஃபைவ் ஓகேங்களா? தேர்ட்டி ஃபைவ். இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் எண்களில் ஒரு எண். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு வந்து நான் கொடுக்கக்கூடியது ஆல் போர்டு எட்டு அல்லது மூணு, எட்டு அல்லது மூணு கண்டிப்பாக ஆட்டத்துக்குள்ளே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூற்றி ஒரு சதவீதம் எட்டாகவும் மூணு சதவீதம் ஒன்பது சதவீதம் மூணாகவும் ஆட்டத்துக்குள்ளே வரும். ஸோ எட்டு வந்து இம்பார்ட்டண்ட்டான பேட்டர்ன் எட்டு. அடுத்தது எட்டு வந்து டார்க்கு க்ரீனு, ஓகேங்களா? அடுத்தது ஒரு லைட்டாக வந்து ஒரு ஒன்பது பர்சன்ட் இது வந்து ப்ளே ஆகும். ஸோ நல்ல கணிப்பை எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் யாராவது மனதை புண்படுத்தியிருந்தால் தவறாக எடுத்துக்க வேண்டாம். என் மனதில் பட்டது இப்போதைக்கு என்னோடய பணிச்சுமையால் தான் சரியாக வீடியோ போட முடியல. எல்லாரும் கம்பல்சரியாக உதவி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாராவது மனசாட்சியோட என்னோடய கணிப்பு மூலமாக ஏதாவது ஓரளவுக்கு பயன்பட்டு இருந்தால் உதவி பண்ணுங்கள். அதுவும் வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் கேட்குறேன். முடிஞ்சால் மனதில் வச்சுக்கிட்டு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.
ஓம் ஏன்.